வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனாலே ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர்கள், பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஏழரை டு ஒன்பது. மேஷ ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமான நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை மேற்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. அசட்டு தைரியம், அலட்சியம், இதனால் தோத்து போக வாய்ப்பு இருக்குது. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் அதிதியே போற்றி, ஓம் அதிதியே போற்றி, ஓம் அனுசுயா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நல்லா இருக்கு. காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய தாராள மனப்பான்மை, வெளிப்படையான பேச்சு, நேர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, என்னங்க குறைச்சல், கலகுறீங்க. நல்ல நாளுங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. சந்தோஷமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, இது உங்களுடைய பலம். இதனாலே பல நன்மைகளை நீங்கள் பெற்றே தீருவீர்கள். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். உங்களுடைய வழக்கமான உள்பயம் இருக்காது, அதிக குழப்பம் இருக்காது. நிதானமும் மன உறுதியும் இருக்கும். ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் ஐந்து ஆறு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை, பரவாயில்ல. உங்களோட அசட்டு தைரியம், தேவையற்ற வீம்பு, தேவையற்ற பிடிவாதம், தோத்து போயிடுவீங்க. தோற்பதை உங்களால் தாங்க முடியாது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்பா அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோ. என்ன சொல்றது? ஓம் ஓம் பூமாதேவியே போற்றி, ஓம் யமுனா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, திசை வடக்கு மேற்கு, நிறம் நீலம் வெள்ளை.
கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள், பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, இது ரெண்டு வச்சுக்கிட்டு நீங்கள் கலக்கிற கலக்கு எங்கள் கண்ணே பட்டுறோம். எதிரிகளும் உதவி செய்வாங்க. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் நீலம் மஞ்சள். துலா ராசிக்கார நேயர்களை, நேரமும் பணமும் வீணா செலவாகும். செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது, நிம்மதி குறையும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. ஏழைகளுக்கு காசு பணம் கொடுங்க. மந்திரம் ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் புஷ்கரமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் ஆறு ஏழு, திசை வடக்கு மேற்கு, நிறம் நீலம் பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சுறுசுறுப்பு, வேகம், தைரியம் ஜெயிக்கும். அவசர புத்தி இருக்காது, வீண் குழப்பம் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்கிறீங்க, சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை வடக்கு மேற்கு, நிறம் நீலம் வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற முன்கோபம். அந்த முன்கோபத்தில் எப்படி திட்டுவீங்க தெரியுமா? அப்பா நெருப்பு அப்படியே கக்குவீங்க. அதே மாதிரி தேவையற்ற பொறுமை, இது ரெண்டும் உங்களுடைய பலவீனம். இன்னைக்கு அது வெளிப்படும். அதனால கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கு, நிதானம் அதிகமாகும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கலக்குறீங்க, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய நிதானமும் மன உறுதியும் ஜெயிக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் மூன்று நான்கு, திசை வடக்கு தெற்கு, நிறம் பச்சை நீலம். கும்பராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம், முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, ஓம் சுயம் பிரகாசையே போற்றி, சுயம் பிரகாசையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை.
மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். உங்களுடைய நிதானம், விடாமுயற்சி, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை ஜெயிக்கும். வழக்கமான முன்கோபம் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பதுதான் நல்லது, நல்லதுதான் நடக்கும், நம்புங்க. பெண்களுக்கு இன்னுமே சந்தோஷமா இருக்கும். கலக்குறீங்க. அனுகூலமான எண் நான்கு ஐந்து, திசை தெற்கு கிழக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை டு ஒன்பது. ரிஷபம் துலாம் ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே வைர மோதிரம் போடுறது நல்லது. போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடலாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.